Hello students, welcome to KL Biology NEET. நீண்ட இடைவேளைக்கு பிறகு சந்திக்கிறோம். ஒரு குட் நியூஸோட வந்திருக்கேன். இப்போதான் முதன்முறையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஆல்ரெடி நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாணவ மாணவிகளாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரியாத மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இனி வரும் காலங்களில் வந்து கவுன்சிலிங்கான புதிய வீடியோகள் நிறைய போடுவேன். அப்போதான் உங்களுக்கு அலர்ட் மெசேஜ் கிடைக்கும். இந்த ஆண்டு NEET தேர்வு வினாத்தாள் கசிவு மற்றும் முறைகேட்டால் மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு காலதாமதம் ஆகியுள்ளது. இந்நிலையில் NEET தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் மருத்துவ படிப்பில் சேர்வதற்கு ஆவலுடன் காத்திருந்த நிலையில் கலந்தாய்வு தள்ளி போகிறது. அகில இந்திய ஒதுக்கீட்டு மருத்துவ இடங்களுக்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கும் என மத்திய மருத்துவ ஆணையம் அறிவித்ததை தொடர்ந்து தமிழக அரசும் மாநில இடங்களுக்கான கலந்தாய்வு தொடங்க முடிவு செய்தது. அதன்படி ஆகஸ்ட் 21ஆம் தேதி பொது கலந்தாய்வு தொடங்குகிறது. தமிழ்நாடு எம்பிபிஎஸ் தகுதி பட்டியல் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வெளியிடப்படும். ஆகஸ்ட் 21 முதல் கவுன்சிலிங் தொடங்கப்படும் என மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் 2024-25 ஆண்டிற்கான மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான இணைய வழி விண்ணப்பம் 31/7/2024 காலை 10 மணிக்கு தொடங்கியது. அதாவது நேற்றைய தினம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம். ஆவணங்களை பதிவேற்றம் செய்யலாம். அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்கள் 15% போக மீதமுள்ள 85% இடங்களுக்கான மருத்துவ கலந்தாய்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 21ஆம் தேதி முதல் கட்ட கலந்தாய்வு தொடங்குகிறது. 21ஆம் தேதி online வழியாக பொது பிரிவு கலந்தாய்வும் தொடங்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு மருத்துவ தேர்வுக்குழு மூலமாக நடத்தப்படும் கலந்தாய்விற்கான மெரிட் லிஸ்ட் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வெளியிடப்படும் என மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அறிவித்துள்ளார். 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடு மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்கள், முன்னாள் இராணுவத்தினர், விளையாட்டு வீரர்கள் என 4 வகை சிறப்பு பிரிவுகளுக்கான கலந்தாய்வும் நடைபெறும் என அறிவிச்சிருக்காங்க. ஸோ thank you students. முன்னாடி சொன்னபடியே தான், இதுதான் முதன்முறையாக பார்க்குறீங்க என்னுடைய வீடியோனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நான் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, தெரியாத மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. So we will see you to the next video for the counseling. Thank you. All the best students.